வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? இன்னைக்கு வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே திருப்பரங்குன்றத்தை பத்தியும் அதை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதல் வீடியோல என்ன தெரியுமா? உயர்நீதிமன்ற மதுரை கிளை திட்டவட்டமா திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. திமுக அரசாங்கம் அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணாங்க. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிச்சாங்க. விசாரிச்சு தனி நீதிபதியுடைய தீர்ப்பை உறுதிப்படுத்தினாங்க. திமுக அரசாங்கம் தொடர்ந்த அந்த மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. இப்ப இது திமுக அரசாங்கத்திற்கு பெரும் பின்னடைவாக தோல்வியாக பார்க்கப்பட்டுச்சு. சரி, ஹைகோர்ட்டுக்கிட்ட இருந்து தான் நமக்கு ஃபேவரா தீர்ப்பு வரல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில் இந்த கார்த்திகை தீபத்தூண் விவகாரம் தொடர்பாக கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அவசர வழக்காக இந்த கேஸை விசாரிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. Chief justice of India Suryakant அவர்கள் அவசர வழக்காகலாம் இதை வந்து ஏற்றுக்க முடியாது, இப்பதான் கேஸ் போட்டிருக்கீங்க, நம்பர் கொடுத்து லிஸ்ட் வெளியிடுவோம், அந்த லிஸ்ட் படி தான் விசாரணைக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட இருந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. பாஜக இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் நம்பிக்கையோடு காத்திருக்காங்க. அண்ணாமலை சொல்லுவார்ல ஒரு விஷயம், இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் அண்ணாமலை வெளியிட்டப்ப டிஆர் பாலு டிஃபமேஷன் கேஸ் போட்டார்ல அண்ணாமலைக்கு எதிராக. அப்ப அண்ணாமலை சொன்னாரு, சில விஷயங்கள்லாம் நீதிமன்றத்திட்ட இருந்து வெளியே வந்துச்சுன்னா மக்கள்கிட்ட போய் நல்லா ரீச் ஆகும், அதனால டிஆர் பாலு தொடர்ந்த இந்த டிஃபமேஷன் கேஸை நான் வரவேற்கிறேன், இப்படி யாராவது கேஸ் போட மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார்ல, அதே தான் இதுக்கும். ஹைகோர்ட்டுக்கிட்ட இருந்து ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும், ஏற்ற அனுமதி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டும் கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது பெரிய வெற்றி. பாஜக இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு பெரிய வெற்றி. திமுக கவர்மெண்டே மேல்முறையீடு மனு பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டா உயர் நீதிமன்ற மதுரை கிளையுடைய ஜட்ஜ்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட்டு உறுதிப்படுத்துவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு. வாண்டடா போய் வண்டியில சிக்கியிருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறத பாக்குறோங்க. இது முதல் டாபிக். அடுத்தது, கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்ற அனுமதி வேணும் அப்படின்னு கேஸ் போட்டார்ல மதுரை கோர்ட்ல மனுதாரர் ராம ரவிக்குமார், அவரும் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அவர் கேவியட் மனு தாக்கல் பண்ணிட்டாரு. ஹைகோர்ட் மதுரையுடைய இந்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணினாங்க அப்படின்னா எங்கள் தரப்பு வாதத்தை கேட்காம எந்த ஒரு முடிவையும் சுப்ரீம் கோர்ட் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேவியட் மனு தாக்கல் பண்ணிட்டாரு. அதனால ஹைகோர்ட்டு உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிப்பதற்கான சான்ஸே இல்லை. டெஃபினட்டா பாஜக ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு ஃபேவரா தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு நம்பிக்கையோட காத்திருக்காங்க ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள். இது ரெண்டு. மூணாவது என்ன? திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோயிலில் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் ஆதிபுரீஸ்வரர் கவசம் திறப்பு நிகழ்வில் சாமி தரிசனம் செய்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் பல மீடியாக்கள்ல இன்னைக்கு இந்த தலைப்புல செய்திகள் வெளிவந்துக்கு இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது காலம் காலமாக திமுக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டாக்டிக்ஸு. ஒரு பக்கத்து தீபத்தூண்ல தீபம் ஏற்ற கோர்ட்டு அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமும் ஏற்ற விட மாட்டாங்களா? பாஜக என்ன சொல்றாங்க, ஹிந்து விரோத திமுக அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க. இதை பேலன்ஸ் பண்றதுக்காக துர்கா ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி கோவிலுக்கு போகக்கூடிய வீடியோக்கள் சோசியல் மீடியால திமுக வெளியிடுவாங்க. வெளியிட்டு அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ஹிந்துக்களுக்கு எதிரான கட்சி கிடையாது, மத கலவரம் தமிழகத்தில் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிருக்கோம். ஏன்னா பாருங்க, துர்கா ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு கோயில்களுக்கு போறாங்க பாருங்க. ஹிந்துக்களுக்கு விரோதமான கட்சி அப்படின்னா எப்படி துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோவிலுக்கு போக திமுக அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விளக்கத்தை திமுக காலம் காலமாக கொடுக்குறாங்க. இப்பயும் அதே பழைய ஃபார்முலாவை தான் பயன்படுத்துறாங்க. என்னதான் நீங்க வந்து ராஜதந்திரங்கள் பண்ணாலும் மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும், ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றது இல்ல. கோர்ட்டு 1க்கு 2 தடவை தீபத்தூண்ல தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்த பிறகும் அதை செய்ய விடாம தடுக்கிறீங்களே, அப்ப நீங்க இது மாதிரியான ஒரு டிராமாலாம் போட்டு மக்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டாபிக்ஸ் எல்லாம் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.